வணக்கம்மா.
வணக்கம்.
உங்க அப்பா அம்மாவை பார்த்து சின்ன வயசுல நீங்க கத்துக்கிட்ட விஷயம் என்ன?
நான் வந்து ரொம்ப ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலி. எங்கள் அம்மா அப்பா ரொம்ப சந்தோஷமாக இருப்பா எப்போதுமே. அதனால எனக்கு வந்து எல்லாமே சந்தோஷம் லைட்டாக அப்படி தான் இருக்கும். எனக்கு உலகத்தில் வந்து இந்த மாதிரிலாம் இதெல்லாம் கஷ்டமெல்லாம் இருக்கும்னு அப்போ தெரியாது. அப்போது
குழந்தை வயசுல உங்களுக்கு கிடைச்ச மறக்க முடியாத ஒரு கிஃப்ட் எது?
எனக்கு தெரிஞ்ச மட்டும் எனக்கு ஒரு செல்லுலாய்டு பொம்மை, அது எப்போதும் கையில் வச்சுட்டே இருப்பேன். அதுக்கு லைஃப் இருக்காப்புல தான் இருக்கும் எனக்கு. அந்த மாதிரி ட்ரீட் பண்ணுவேன். இன்ஃபேக்ட் ஒரு தடவை அது என் கையிலேருந்து விழுந்து எங்கேயோ ட்ரெயினில் போயிடுச்சு, விழுந்து கொடுத்து. And I got fever. I was அந்த குழந்தைய அந்த இதை மிஸ் பண்ணிட்டு ரொம்ப ஃபீவர் இருந்தது எனக்கு. அது எனக்கு ரொம்ப இதுவாக இருக்குது.
உங்க ஃபேமிலி மெம்பர், உங்க அப்பா அம்மாவை தவிர உங்களை ரொம்பவும் நீங்க பார்த்து வியந்த ஆச்சரியப்பட்ட ஒரு குடும்ப உறுப்பினர்?
எங்கள் ஃபேமிலியே சாதாரண simple, very simple, happy, contented family. அதில் வந்து எனக்கு ஒத்துரேன்னு பின் பாயிண்ட் பண்ண முடியல. எல்லாருமே நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்துமையாக அதுவாக இருப்போம். ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும்னே தோணாது. ரொம்ப ஹாப்பி கண்டென்டட் ஃபேமிலி.
உங்க வாழ்க்கையில கடந்து வந்த ஒரு கடினமான காலகட்டம் என்னவா இருக்கும்?
ஜென்ரலி என்னோடய லைஃபு ரொம்ப இதுவாக தான் இருந்திருக்கு. பட் இப்போது சமீபத்தில் எனக்கு I lost my son. அது வந்து there is something I know it cannot be shared by anybody. அதுக்காக நான் இடிஞ்சு போகலை. ஏன்னா இன்னும் எவ்வளவோ இருக்குது லைஃப்பில் செய்யறதுக்கு, நம்மளால் இன்னும் பல விஷயங்கள் செய்யறதுக்கு இருக்குது, டைம் எது இருக்குது, நம்ம அதில் கான்சன்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னுட்டு ஒரு தீர்மானம் பண்ணியிருக்கேன்.
இப்போ இத்தனை ஆண்டு கால வாழ்க்கைக்கு பிறகும் நீங்க நினைச்சு ஏங்கும் ஒரு ஃப்ரெண்ட், சிறு வயதுல ஒரு நல்ல ஃப்ரெண்ட் இருந்திருப்பாங்க, அவங்கள அதுக்கப்புறம் நீங்க பார்க்கவே இல்லை அப்படி நினைக்கிறத நினைச்சு ஞாபகம் வச்சுக்கிற யாராவது இருக்காங்களா?
அதான் சொல்ல, அந்த மாதிரி எனக்கு இல்லை. எனக்கு நிறையா இது இருக்க எல்லாரையும் எல்லா இதில் அதுதான் ஒருத்தருன்னு சொல்ல முடியாது.
ரைட், சரி, இப்போ ரைட், நேற்று தான் நடந்தது போல இருக்கிற விஷயங்கள் என்னென்ன?
பல விஷயங்கள் உலகத்தில். அண்ட் அதில் தான் I got interested in politics. அதில் வந்து இந்த டிஃப்ரெண்ட் பிரசிடென்ட்ஸ் அப்போ தோணும், நம்ம ஒருத்தரை பற்றி ரொம்ப வசதியாக நினச்சிட்டு இருக்கோம். கிட்ட வந்து பார்த்தா அவளோட பல இதெல்லாம் நமக்கு பிடிக்காம இருக்குது. ஐயோ, இந்த மாதிரி ஃபேமஸ் பீப்புளுக்கு கிட்ட வந்து இருக்கக்கூடாது. நம்ம ஒரு அருமையாக ஒரு பிக்சர் வச்சுட்டுருக்கோம் அவளை பற்றி. கிட்ட வந்து பார்த்தா அவளாம் ஆர்டினரி நம்ம மாதிரி தான் அப்படிங்கிச்சே கொஞ்சம் மனசு வருத்தமாக இருக்கும். பட் அதர்வைஸ் நான் வந்து ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சுருக்கேன். என்னோட அப்படி அதை யோசித்து பார்த்தா அப்பா என்னோடய லைஃப் தான் ஐடியல், எல்லாரும் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு தோன்றுறது எனக்கு.
ஓகே, நீங்கள் இவ்வளோ நீண்ட நெடிய வாழ்க்கையில் நீங்கள் கற்றுக்கொண்ட மறக்க முடியாத ஒரு வாழ்க்கை பாடம்?
அது told I'm a contented person. அதனால் எனக்கு ஒரு இது நான் சொல்கிற பின் பாயிண்ட் பண்ண முடியல. ஐ அப்படின்னு ரொம்ப கொடுத்து வச்சோ ரொம்ப சந்தோஷமாக பழசெல்லாம் நினச்சிருந்தாக்கா ரொம்ப சந்தோஷமாகவே இருக்குது. அந்த மாதிரி எல்லோரும் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு என்னோட அபிப்பிராயம்.
இப்போது உங்களுக்கு இப்போ 98 வயசு. இப்போ உங்களுக்கு இளமை திரும்பினால் நீங்கள் அப்போது எந்த ஒரு விஷயத்தை மாற்றணும்னு நினைப்பீங்க?
அதாவது எனக்கு வந்து வயசை பற்றி யோசிச்சதே கிடையாது. ஒரு தடவை கூட நான் வந்து ஐயோ ஆச்சு இவ்வளோ வயசாகிடுத்தே அப்படின்னு சொன்னதே கிடையாது. டைம் ஆகிடுத்து போகணும் அந்த மாதிரிலாம் எனக்கு தோணுதே இல்லை. இன்னும் கூட I love life.
சரி,
இன்டர்மீடியட்டாக படித்தேன், கிராஜுவேட் ஆகணும்னு ஒரு ஆசை இருந்தது. அதுக்கப்புறம் அது போயிடுத்து. முதல்ல கொஞ்சம் ஐயோ நம்ம கிராஜுவேட் ஆகலையே அப்படின்னு இருந்தது. பட் அதுக்கு அப்புறம் ஐ செட் அது ஒன்றும் அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி. இன்னொன்று I love music. பாடுறதுக்கும் பிடிக்கும், பாட்டு கேட்கறதுக்கும் பிடிக்கும். அது கொஞ்சம் ஐயோ இன்னும் கொஞ்சம் நம்ம ட்ரெயின் ஆகிருக்கலாமே அப்படின்னு இப்போ தோன்றுறது.
இப்போ நம்ம வாழ்க்கையை திரும்பி பார்க்கும்போது நமது ஹெல்த்தோ இல்லை நமது ஃபினான்சஸ் இதில் இந்த தப்பு நம்ம பண்ணியிருக்கக்கூடாதோ அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது உண்டா?
இல்லை, எனக்கு எப்போ ஒரு தடவை நாங்கள் இருக்கிறதுக்கு திருப்தியாக இருப்பேன். ஐயோ இவ்வளோக்கு இவ்வளோ சம்பளம் வரணுமா அப்படின்னு எல்லாம் இல்லை. And personally I have manage my finances very well. I need not depend on anybody. I can even spend little more. So அதனால எனக்கு அது இதுவே இல்லை.
உங்கள் வாழ்க்கையில் உங்களை நினைச்சு நீங்கள் பெருமைப்படுற ஒரு விஷயம்?
என்னை பொறுத்த மட்டும் நான் I am proud of myself, of whatever I have done and எப்படி இருந்திருக்கேன். அதெல்லாம் எனக்கு பல இது பாக்கி பேருக்கு பிடிக்கிறதோ இல்லையோ, I admire myself and I am happy.